Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான ஒரு டின்னர் மெனுவை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
ஸோ இன்றைக்கி உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் வந்து உப்பு உருண்டை கொழுக்கட்டை டின்னருக்கு ரெடி பண்ண போகிறேன். சிம்பிள் டிஷ், ரொம்ப ஈஸியான டிஷ், உடம்புக்கு ஹெல்த்தியான டிஷ். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய மாத்வா ரசப்பொடி செய்வது எப்படி, ரசம் செய்வது எப்படி, அந்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறையா பேர் எனக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக், கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பாரம்பரிய எளிமையான ஒரு டின்னர் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கமெண்ட்ல ஒரு 2-3 விஷயம் நான் சொல்லணும் கமெண்ட்ஸில் வந்ததில். ஒன்று வந்து ஏன் நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. இது ஃப்ரண்ட் கேமரா, நான் அந்த செட்டிங் சேஞ்ச் பண்ணுறது என்னால் முடியலை, என்னுடைய ஃபோனில் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எப்பயுமே லெஃப்ட் ரைட்டில் மாறி காமிக்கும் மிரர் இதில். ஸோ நான் சாரீ கட்டியிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்படி இப்படி போடுறதுக்கு பதிலாக இப்படி தெரிகிற மாதிரி இருக்கும். That is இப்போ கூட தப்பாக தான் தெரியுறது உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ஒன் மோர் திங், நான் ரைட் ஹேண்டர் தான், லெஃப்ட் ஹேண்டர் இல்லை. நான் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணி தான் குக் பண்ணுறேன். So thank you for the comments. அப்புறமா ரெண்டாவது வந்து முடிய கொஞ்சம் கட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் கண்டிப்பாக கட்டிக்கிறேன். ஆஸ் அ ஜென்ரலாகவே பொம்நாட்டிகள் கொண்ட நேச்சர் கொஞ்சம் எங்கேயாவது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறா அது இதுன்னா உடனே கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்கணும், அழகாக தெரிகிறோமா அப்படிலாம் நமக்கு கான்ஷியஸ்னஸ் இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ளசன்டபுளாக அந்த மாதிரி இருக்கணும்ன்ட்டு நான் பொதுவாக இந்த இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ண அடுத்த செகண்ட் என்ன பண்ணிவிடுவேன், கொண்டையை போட்டுருவேன். எனக்கு வந்து அந்த ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்கிறது தாங்கவே தாங்காது, இப்படியெல்லாம் விட்டுக்க மாட்டேன். ஸோ கேமராக்கோசரம் கொஞ்ச நேரம் வந்து நான் அப்படி காமிக்கிறேன். ஸோ ஓகே ஃபைன், நான் நல்லா இழுத்து கட்டிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லது சொல்லச்ச எடுத்துக்க வேண்டியதான். இதெல்லாமே என்னுடைய நல்ல இது. மூணாவதாக நிறையா பெரியவா எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தேன். அதெல்லாம் தான் நான் சேர்த்த சொத்து. எனக்கு வந்து நம்ம பணங்காசு சேர்க்குறோமோ இல்லையோ, நிறைய ஆசீர்வாதத்தை சேர்க்கணும். எங்கள் அம்மா எனக்கு எப்பயுமே சொல்லுவா, என்னால் வேலைலாம் பார்க்கலடி, நான் பெருசாக சம்பாதிக்கல, என்னால் முடிஞ்ச 4 விஷயம் நல்லது செஞ்சால் என் குழந்தைகளுக்கு புண்ணியத்தை சொத்தாக சேர்த்து வச்சுட்டு போவேன் அப்படின்ட்டு. ஸோ நிஜமாக பெரியவாக்கிட்டேருந்து கிடைக்கிற அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எனக்கு இந்த வீடியோவில் கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷம். Thank you so much. இன்னும் சில பேர் க்ளோஸ்அப்பில் காமிக்க சொன்னீங்க. நான் இப்போ பேசி முடிச்சிட்டேன் இல்லையா, இனிமேல் நான் கம்ப்ளீட் வீடியோவுமே நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் தான் காமிக்க போகிறேன், நான் வீடியோவில் வரமாட்டேன். ஸோ எல்லாருக்கும் once again thank you so much. Hope நீங்கள்லாம் என்னை ரொம்ப விரும்பி பார்க்குறீங்கன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஸோ நான் அதுக்கு என்ன எடுத்துன்னு இருக்கேனாக்கா இடியாப்ப மாவு தான் எடுத்துன்னு இருக்கேன். இந்த பிராண்ட் எங்களுக்கு இங்கே கிடைக்கிறது நன்னாவும் இருக்குது. அதுக்கு ஜலம் வந்து வெந்நீரை வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் சுட வச்சுக்கலாம் சைடில். இப்போ நான் வந்து 1.25 கப்பு மாவு எடுத்துட்டுருக்கேன். இப்போ நான் ஒரு கப்பு வச்சுட்டுருக்கேன் இல்லையா, இந்த கப்பால் 1.25 கப்பு மாவு அப்படின்னாக்கா அதே கப்பால் 2.5 கப்பு தண்ணியை சுட வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒரு 1/4 கப்பு எக்ஸ்ட்ரா குத்தி சுட வச்சுக்கோங்க. காரணம் என்னென்னா, ஒருவேளை தேவை ஒரு ஒரு அரிசி மாவு இழுக்கிற தன்மை ஜாஸ்தி இருக்கும், சிலது கொஞ்சம் கம்மி தான் தேவைப்படும். ஸோ வெந்நீர் வச்சுக்கிச்சு கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு கூட வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த அரிசி மாவை வறுத்துக்கணும். அதுக்கு ஒரு வாணலியை போட்டுடலாம். கப்பில் தேவையான ஒரு உப்பை சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துட்டுருக்கேன். ஸோ that நம்ம வறுத்துக்கரைச்ச போட்டுக்கலாம் அதை. இப்போ சைடில் தண்ணி கொதிச்சுன்னு வாணலியில் நம்ம அரிசி மாவை சேர்த்துண்டாச்சு. இதை இப்போ நம்ம நல்லா கைவிடாமல் ஒரு சூடு பொறுக்கிற அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. ஒரு உஷா உதுப்ஜியோட லைவ் கான்சர்ட்டுக்கு போயின்னு இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் டிஃபனை பண்ணி வச்சுட்டு அப்பாவுக்கு எடுத்து வச்சுட்டு போயிட்டேனாக்கா நாங்கள் ராத்திரி வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட நான் இப்போ உப்பை ஆட் பண்ணின்ட்டேன். உப்பை ஆட் பண்ணின்ட்டு நல்லா அந்த இது வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜலத்தை ஆட் பண்ணலாம். ஸோ ரொம்ப கலர் மாறக்கூடாது அரிசி மாவோட கலர், அது வரைக்கும் போட்டுக்கணும். அதோட வாசனைக்கு நான் கொஞ்சம் ஜீரகத்தையுமே ஆட் பண்ணிட்டுருக்கேன். பொதுவாகவே சில சமயங்களில் அந்த ஜெரிமானத்தை கொடுக்கறதுக்கோசரம் தான் நம்ம அந்த ஜீரகம் ப்ளஸ் வாசனை, நம்மளுடைய பாரம்பரிய சில ஸ்பைசஸ் வந்து அதுக்கு ஒரு வேல்யூஸ் ஜாஸ்தி. இப்போ நம்ம வெந்நீரை அதோட ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி அழகாக கைவிடாமல் கலரணும். ரொம்ப கட்டி தட்டிக்காமல் ஓரளவுக்கு கலரின்ட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ please like my channel. First time பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. கொஞ்சம் கொஞ்சமாக குத்திக்கோங்க, ஸோ that கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பயுமே அரிசி மாவு கொஞ்சம் இந்த தண்ணி விட விட கிளறது கொஞ்சம் ஸ்டிஃபனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கை ஃப்ராக்சர் இப்போ தான் ரிலீஸ் பண்ணதுனால இந்த இடுக்கி அழுத்தி பிடிச்சி கலர்றதுல எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் பாவம் எனக்கு கூட ஹெல்ப் பண்ணின்னு இருக்காரு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா நல்லா சூடாக கை பொறுக்கிற சூடு வரச்ச நம்ம அதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா திரட்டி திரட்டி பிசைஞ்சு வெழுமூணாக, that is வெண்ணெய் பதத்துக்கு அதை அழகாக உருட்டிண்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு கொழக்கட்டை, உப்பு உருண்டை கொழக்கட்டை ரொம்ப நல்லா வரும்.
ஸோ கை பொறுக்கிறதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணிக்கணுன்னா ஒரு ஜலம் வச்சுக்கோங்க ஒரு கப்பில். ஸோ that அப்பப்போ கையை அந்த ஜலத்தில் நனைச்சிட்டிங்கனாக்கா சூடு பொறுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். சின்ன வயசாக இருக்கிறச்ச சடார்னு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெழுமோன்னு அழகாக பண்ணின்ட்டு இந்த மாதிரி பால் பாலாக நீங்கள் உருட்டி ஃபஸ்ட்டு அழகாக எடுத்துட்டுருங்கோ. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் எங்கள் அம்மா பக்கத்தில் நாங்கள் பண்ணுறோம் பண்ணுறோன்னு இந்த உருட்டுற வேலைக்கெலாம் வந்துடுறது. விடவே மாட்டான் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம். பட் ஸ்டில் ஆசை, குடுமா நானும் 2 பால் உருட்டுறேன் அப்படின்ட்டுன்னு. ரொம்ப ஹெல்தி டிஷ்ஷுங்க. வேட்டில் வச்சு எடுக்க அந்த ஸ்டீம் பண்ணி குக் பண்ணுற மாதிரி. ஸோ வயசானவாளுக்கு, குழந்தைகளுக்கு, ராத்திரி டின்னருக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. பாரம்பரிய உணவு இது. அந்த காலத்துலலாம் சாதாரணமாக நிறையா குழந்தைகள் இருக்கிறச்சு இதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுன்றது ரொம்ப வழக்கமாக இருந்தது. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பை வந்து நான் எண்ணெயில் தாளிச்சுன்ருக்கேன். கொஞ்சம் ஒரு டீ அந்த உருண்டையை பொறுத்து நீங்கள் எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்ப காய்க்கெலாம் வதக்குற மாதிரி கம்மியாக வச்சுட்டா கஷ்டம். ஏன்னா எல்லாத்து மேலேயும் கோட் ஆகணும். பெருங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது நல்ல வாசனை கொடுக்கும், மாவு பண்டம் ஜெரிக்கணும். அதோட கருவேப்பிலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் அப்ராக்சிமேட்லி ஒரு டீஸ்பூன் சைஸ் தான் போட்டுருக்கேன். கடுகு ஒரு வேணுமான அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உப்பை இது உருண்டையை வந்து இதில் நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக காரத்துக்கு. அதாவது தாளிப்பில் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். ஸோ that நீங்கள் காரமும் இருந்தால் தானே சாப்பிட முடியும் நம்மளால். ஸோ இதை போட்டு லேசாக ஆல்ரெடி அதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். உருட்டினதுலேயே வந்து அதெல்லாம் தம் கட்டின மாதிரி நல்லா வெந்துடும் அந்த சூட்டுக்குள்ளே. இந்த எப்படி ராகி முத்தையெல்லாம் எப்படி சூட்டுக்குள்ளேயே வேகுமோ அந்த மாதிரி இந்த சூட்டோட உருண்டை பிடிக்கச்சு அந்த சூடு வந்து உள்ளே இருந்து நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அந்த உருண்டையெல்லாம் போட்டு நீட்டாக நல்லா எல்லா பக்கத்துலேயும் பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா நிறையா தாராளமாக வாசனைக்கு கொத்தமல்லி தழை போட்டுன்ட்டேன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு எம்மியான உப்புருண்டை கொழக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு ரொம்ப பெருசாக சைட் டிஷ்லாம் நிறையா சாம்பார் இம்பார்லாம் வேண்டாம். ஒரு தேங்காய் சட்னி இருந்தாலே, இல்லைன்னா தக்காளி சட்னி கொஞ்சம் புளிப்பு இருக்கணும்னாக்க ஆனது. So thank you for வாட்சிங். Please like and subscribe my channel. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Bye bye all.